இன்றைக்கான எபிசோடில் Soundharya தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. அதுவும் விஜய் சேதுபதியே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சௌந்தர்யாட்ட ஒரு 100 நாள் Soundharya பார்த்தா நம்ம சௌந்தர்யாட்ட இருந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த சௌந்தர்யாவோட முயற்சி. நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், ஆனால் அது வந்து வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் அந்த முயற்சி பண்ணிடணும். அந்த முயற்சி பண்ணும்போது அது ரிசல்ட் எப்போயுமே நம்மளுக்கு சாதகமாக தான் வரும். நம்ம முயற்சியை மட்டும் தான் போட முடியும். இப்போ நானே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னா நம்ம முயற்சி தான் பண்ண முடியும். தொடர்ந்து வந்து வீடியோக்கள் நம்ம வந்து போனாலும் சரி 10 பேர் பார்த்தாலும் 100 பேர் பார்த்தாலும் 1000 பேர் பார்த்தாலும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்மளோட முயற்சி தான் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த சௌந்தர்யாவுடைய அந்த ஒரு லைஃப் நம்மளுக்கு 100 நாளுடைய வாழ்க்கை காட்டுது. அப்போ தான் ஃபேக்ட்டு. இந்த படத்தை பாருங்கள். விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யாட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி 100 நாள் உள்ள இருக்கீங்களே, இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, உங்கள் அப்பா ப்ரௌடாக ஃபீல் பண்ண தானே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன் இது போச்சு. அப்போ Soundharya வந்து திருப்பி சொல்லிட்டுருக்காங்க, அவர் சாப்பிட இவன் விஷால் வந்து ஊட்டி விட்டனால வந்து கட்டாகுது சார், திருப்பி சொல்லட்டுமா திருப்பி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியெல்லாம் பண்ண அப்புறம் திருப்பி சொல்கிறாங்க, எனக்கு வந்து எது வரும் வராதுன்னு சொல்லியே தெரியாது, ஆனால் இங்கே வந்து எனக்கு வந்து இதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி நான் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நான் சில பேர் சொல்லுவாங்க, இவெல்லாம் ஒன்றும் பண்ண லைக் இல்லை, ஒன்றும் இல்லை, இவெல்லாம் எதுக்கு இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி நான் ஒரு எஃபர்ட்டை போட்டு ஒரு முயற்சி பண்ணி எனக்கு நானே வந்து தன்னம்பிக்கை கொடுத்து இவ்வளோ தூரம் இருக்கலாம் சார். அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Bigg Boss மாதிரி ஒரு வீட்டில் வந்து இந்த இடத்துல நம்ம இவ்வளோ தூரம் நிற்கிறோமே அப்படிங்கிற ஒரு பெருமையாக இருக்குது சார், ப்ரௌடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். விஷாலு வந்து அந்த Soundharya சாப்பிட சொல்லியிருப்பாங்கல்ல, அது வந்து அதுக்கு உண்டான படத்தை போட்டு தான் விஷாலுக்கு வந்து ஒரு பரிசு வந்து கொடுக்குறாரு விஜய் சேதுபதி அந்த ஃபோட்டோவை. அப்போ சொல்கிறாரு, Soundharya கூட அப்போ வந்து இன்னும் ஒரு உருண்டை வேணால் சாமிக்கு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லி தான் Soundharya வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரியாக பிடிக்கிறாரு பாருங்க. ஏன்னா Soundharya வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ஒரு ஒரு கவுண்டருமே ஒரு ஸ்கோர் தான் அப்படிங்கிறத விஜய் சேதுபதியுமே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Soundharya வந்து இந்த படத்தை பாருங்கள், அவங்க ஸ்கூலில் இருக்கும்போது அந்த ஃபோட்டோவை கொடுத்து அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாரு, நீ உன்னுடைய க்யூட்டு குசுமுத்தனம் குழந்தனம் அதை மட்டும் விட்டுறாத, அதான் உன்னோட ப்ளஸ் அப்படிங்கிறாரு. உடனே Soundharya ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அப்படி வந்து இப்படி இப்படி பண்ணுறாங்க. ஏன்டா பண்ணாத அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது பண்ணார். சரி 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியாக நல்லா கலகலப்பாக வந்துருந்துச்சு. அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.